இன்று ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கு ஆனா ஒவ்வொரு அமைப்பும் நாங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாடு தொகை ஜமாத்து இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான் சொல்றாங்க அது ஏன் ஒவ்வொரு நம்ம சமுதாயத்தில் ஏராளமான இயக்கங்கள் ஏராளமான பிரிவுகள் இருக்கின்றன ஒவ்வொரு இயக்கத்தை சேர்ந்தவர்களும் பிரிவை சேர்ந்தவர்களும் நாங்க தான் சரியான வழியில் இருக்கோம் என்று என்ன செய்யறாங்க சொல்லிக் கொள்றாங்க அது ஏன்னு கேட்கிறாங்க இதுக்கு மட்டும் இந்த கேள்வி வராது ஒவ்வொரு மதத்தில் உள்ளவங்க என்ன செய்யறாங்க நாங்க தான் சரியான மதத்தில் இருக்கோம் அந்த முஸ்லீம்களே நீங்க பாக்குறீங்க முஸ்லீம் கொஞ்சம் வெளியே மட்டும் பெருசா போட்டு பாருங்களேன் அப்ப ஒவ்வொரு மதத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க நாங்க தான் சரியான மதத்தில் இருக்கோம்னு நினைப்பாங்களா இல்லையா இந்துக்கள் நினைப்பாங்க நாங்க தான் கரெக்டா இருக்கோம் கிறிஸ்தவர் நினைப்பாங்க நாங்க போற ரூட் தான் கரெக்ட் அதனால இருக்கிறான் அப்படி நினைக்க போய் தானே அதில் இருக்கிறான் இல்லாட்டி வந்திருப்பான்ல ஒரு மதத்தில் ஒருத்தன் இருக்கிறான் அவன் என்ன நினைக்கிறான் அதான் சரின்னு நினைக்கிறான் ஒரு பூத்த பொத்த முகத்தை சேர்ந்தவன் வந்து அதான் கரெக்ட் நினைப்பான் ஒரு சீக்கிய மதத்தை சேர்ந்தவன் வந்து அது கரெக்ட்னு நினைக்கிறான் கடவுளை இல்லைங்கிறான அவன் அதான் கரெக்ட்னு அவன் நினைக்கிறான் முஸ்லீம் இப்படி நினைக்கிறோம் இதுக்கு என்ன காரணம் இதுல கட்டமா அதையும் கேட்கலாம் அப்ப இது மாதிரி காரணம் என்னன்னு கேட்டா இது அல்லாவே சொல்லிட்டான் ஹிஸ்பின் தேகம் பரிகோன் ஒவ்வொரு சாராரும் தங்களிடத்தில் உள்ளதுதான் சரி என்று இருமாந்து இருக்கிறார்கள் அல்லாவே சொல்றான் இப்படி மனிதன் படைக்கப்பட்டிருக்கான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுமாங்கல்ல காக்காயா இருந்தா கூட அந்த முட்டைக்கு பொறிச்ச குஞ்சா இருக்கிறனால அது நமக்கு தான் கருப்பு குஞ்சா தெரியும் காக்காய்க்கு என்னவா தெரியும் அது பொன் குஞ்சு தான் தங்க குஞ்சா தான் தெரியும் அவ உங்க பிள்ளை இருக்கு அடுப்பு கறி மாதிரி பிள்ளைய பார்த்தா தருவிழைய போட்டு போறீங்க அது போய் கண்ணே மணிய தங்கமே வயிற இருப்பீங்க பார்த்தா அடுப்பு கறியா தான் இருக்கும் ஆனா நம்ம என்ன செய்வோம் நம்ம பெத்த பிள்ளை தானே நம்ம பெத்த பிள்ளைங்கும் போது அதுக்கு ஒரு பார்வை மாறுவது மனிதனுடைய சுபாவம் நல்லா இல்லாட்டா கூட நம்ம இது நல்லா இருக்குன்னு சொல்லணும் நம்ம பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லணும் என்பது மனிதனுடைய ஒரு பலவீனம் அப்படித்தான் எல்லாரும் குறைக்கப்பட்டிருக்கணும் அந்த அடிப்படையில தான் எந்த ஒரு கொள்கையில எந்த ஒரு கட்சியில இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க நாங்க சொல்றதா சரின்னு சொல்லுவாங்க ஏ அப்படி சொல்ல வேண்டாம் ஏண்டா அதுல இருக்கிறேன்னு கேட்டுருவோம் சொல்லித்தான் ஆவணும் இல்ல சரி இல்லடி அதுல இருக்கிறேன்னு கேட்போம்ல அப்ப அவன் ஒரு கட்சி காரணம் காங்கிரஸ் இருக்கிற கேளுங்களேன் காங்கிரஸும் சரியுமா திமுக காரன் கேட்டா அதான் சரி அப்படிமா அண்ணா திமுக ஆமா அதான் சரியுமா

ஒரு சுபாவம் மனிதன் அப்படி படைக்க இயற்கையாக அப்படி படைக்கப்பட்டு இருக்கிறான் அதுக்கு யாரும் காரணம் சொல்ல முடியாது அதான் இயற்கை அப்ப என்ன கேட்கணும் இப்படி எல்லாரும் நாங்க தான் சரி நாங்க எதை ஏத்துக்கிறது அப்படின்னு வேண்டாம் கேட்கணும் அது கேள்விக்கு மார்க்கத்தில் விட இருக்கிறது எல்லாம் என்ன செய்யறோம் நாங்க தான் சரி நாங்க தான் சரிங்கிறோம் தௌகிஜ மாத்து நாங்க தான் சரின்னு சொல்ல தான் செய்யுது இல்லைன்னு சொல்லல எல்லாரும் நாங்க தான் சரின்னு சொல்ற மாதிரி தௌகிஜ மாத்து நாங்க தான் சரின்னு சொல்லுது இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் வரேன்

அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கண்டுபிடிக்கிற கஷ்டமா நீங்கள் தவிர்த்த மாதிரி சொல்லுங்கிறக்கா நீங்கள் பார்க்க வேணாம் தவிர எப்படி பார்க்கணும் மார்க்க விஷயத்தை எடுத்துக்கிடுங்க இவங்க வந்து குரான் ஹதீஷுங்கிறாங்க இவங்க வந்து குரான் ஹதீஷ அவுளியா மஹான் பெரியார் அப்படி இப்படி லோட்டு லுஸுங்கிறாங்க இது குரான் ஷூ கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா விலங்குமா விளங்காதா அது விளங்கும் உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி வந்து அஜர்த்துக்கு தனி மரியாதை வேணும் அஜர்த்தத்துக்கு ரெண்டு குட்டுறா கொடுக்கணும் அஜரத்துக்கு பேசுறது கூலி கொடுக்கணும் இப்படின்னு ஒரு சாரார் இருக்கிறாங்க தவுகி ஜமாத்துல கூட்டம் போட வர்றாங்களா உங்களுக்கு ஏதாவது பீஸ் கொடுக்குறீங்களா நாங்க அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கத்திட்டு போனா எங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கணும் காசு கேட்போமா தந்தால் வாங்குவோமா இது வரைக்கும் கூட எங்க ஜமாத்தில் உள்ள யாராச்சும் யார்ட்டையாவது கூலி கேட்டுருக்கணுமா அப்ப நீங்க என்ன பார்க்கணும் பாக்கணும் அவங்க பேசுறது காசு கேட்கறாங்க இவங்க வந்து பேசி சும்மா போறாங்க இது பரவாயில்ல அப்படின்னு வழங்குறது கஷ்டமா இது விளங்கலாம் அதே மாதிரி எந்த ஒரு இயக்கமா இருந்தாலும் ஒரு கூட்டமே போட்டா கூட மெசேஜ் சொல்லவே மாட்டாங்க என்ன செய்வாங்க இவன் உட்காந்துகிட்டு அவன் ஆகா ஓகம்பா அவன் இவன் ஆக தலைவர் அவர்களே இவர்களே இவர்களே என்ன செய்வான் இங்கனுக்குள்ள உள்ளால அவர்களேமா தலைவர் அவர்களே இன்னார் பொருளாளர் அவர்களே இவர் இவர்களேன்னு என்ன செய்வான் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வாய்ச்சி போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வான் இவன் அவனை புகழ்வான் நம்முடைய தலைவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார் தெரியுமான்னு இவன் சொல்ல அவன் எந்திரிச்சு இவனை சொல்ல இது மாதிரி நடக்காத ஒரு இயக்கத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க இந்த ஜமாத்துல எந்த ஒரு கூட்டத்திலாவது எந்த ஒரு அறிஞரை பற்றியாவது தலைவரை பற்றியாவது இப்படி புகழ் சூட்டப்பட்டு நீங்க பாத்துக்கிறீங்களா அப்படி தூரத்துல இருந்து பாருங்க தௌகஜமா சொல்லுதுன்னு பார்க்க எல்லாரும் ஆட்களை புகழ்கிறார்கள் இங்க அல்லா ரசூல் மட்டும்தான் யாரை பற்றியும் புகழ்ந்து நீங்க கேட்கவே முடியாது அல்லா ரசூல் ரெண்டே டாபிக் தாண்டி மூணாவது ஒண்ணு உண்டா பங்கு வைக்க மாட்டேங்கிறோம் மார்க்கத்தை வந்து தூய்மையா கொடுத்துறோம் இதை பாக்குறீங்க அதே மாதிரி எந்த ஒரு அமைப்பு உள்ளவங்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா மாலை போட ரெடியா இருக்காங்க கழுத்தை ரெடியா இருக்காங்க ரெடியா இருக்காங்க நம்மள வந்து போத்த வர்றேன்னு சொல்லி பொன்னாடை பொண்ணாடை போச்சு நீங்க பாத்துருக்கீங்களா தவுஜமாத்துல யாருக்காவது பொன்னாடை போத்தி பாத்துருக்கீங்களா பாத்தல ஆனா அவங்க என்ன செய்யறாங்க இதுல அப்படி மயங்குறான் தான் ஆடையை கொடுக்கறான் பொய் சொல்லி கொடுக்குறான் பொண்ணாடு பொண்ணுலையா செஞ்சு கொண்டாது பொண்ணா தங்கம்

சொந்தத்துக்கு மௌல கல்யாணம் வந்து அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்தாங்களா இல்ல இந்த தவி ஜமாத்துக்காரன் கல்யாணம் பண்றான் மத்த எல்லாரும் கல்யாணம் கல்யாணத்துக்கு அப்படி கண்டுபிடிச்சிடலாம் பெரிய வரை பேர் எங்கேயும் போவானா கல்யாணத்தை போய் ஒவ்வொரு இயக்கத்துக்காரனுடைய கல்யாணத்துக்கு போங்க அப்படி ரவுண்ட் அடிச்சு வந்தியல் சொன்னா அவ்வளவு கண்டுபிடிச்சிடலாம் ஏன் நம்ம தௌஜமாத்து கல்யாணம் மண்டபங்கள்ல நடக்காது ஆடம்பரங்களுக்கு இடம் இருக்காது புரோஹிதத்துக்கு வேலை இருக்காது வரதட்சணை பெண் வீட்டார் விருந்து இருக்காது ஆடல் பாடல் இசை கச்சேரி இருக்காது ஆயிரக்கணக்கான மக்கள் கூடணுங்கிற வகையில பெருமாண்டமான ஏற்பாடுகள் இருக்காது மற்ற எந்த ஒரு அமைப்பை சேர்ந்தவருடைய கல்யாணமா இருந்தாலும் அவன் எப்படி நடக்கிறான் நான் தான் சரின்னு சொல்லுவான் அப்படிதான் சொல்லுவான் அதல்ல சொன்னா சரியாயிருமா நீ என்ன பார்க்கணும் இப்படியே பார்க்கணும் அதே மாதிரி வந்து இந்த சமுதாய பணிக்கு வாங்க தௌகை ஜமாத்தும் எத்தனை சமுதாய பணி செய்யுது மற்றவங்களும் நாங்களும் சமுதாய பணி செய்யறோம்னு சொல்றாங்க இந்த தௌகை ஜமாத் எப்படி சமுதாய பணி செய்யுது உங்களுக்கு பிரச்சனைடா போராடுது இடஒதுக்கீடு தாங்கன்னு கேட்குது கூட்டத்தை கூட்டுது மக்களுக்கா போராடுது இப்படி போராடி விட்டு இத காட்டி எங்களுக்கு ஒரு அஞ்சு எம்எல்ஏ சீட்டு எங்களுக்கு ஒரு வாரிய பதவி தாங்க எங்களுக்கு அரசாங்கத்தில் பட்டம் பதவி விருதுகள் கொடுங்க முக்கிய பெருமர்கள் கொடுக்கக்கூடிய இலவச வீட்டு எல்லாம் கொடுங்க இந்த மாதிரி சொல்லி சௌகித மாதத்தில் உள்ள ஒருத்தன் இந்த இருபத்தி அஞ்சு வருஷ பொது வாழ்க்கையில ஒருத்த இப்படி அடைஞ்சான்னு உங்களால சொல்ல முடியுமா ஒரு வாரிய பதவி வாங்கினா ஒரு எம்எல்ஏ ஆகிட்டான் ஒரு எம்பி ஆகிட்டான் ஒரு அதை வாங்கிட்டான் ஒரு இதை வாங்கிட்டான் அவங்க வீட்டு பிள்ளைக்கு வந்து மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்கிட்டான் சொல்ல முடியுமா உங்களால எங்க வீட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக வேண்டி நாங்க போய் சீட்டு கடை தரமாட்டான் டாக்டர் சீட் தரமாட்டான் ஒரு செகண்ட்ல போட்டு எத்தனை சீட் வேணும் வாங்கி எம்எல்ஏ சீட் வேணா கேட்காது டாக்டர் சீட் வாங்கிட்டு போன்னு சொல்ல மாட்டான் அப்படியாச்சும் நாங்களும் யாராவது வாங்கினோமா இலவசமா எத்தனை ஆட்களுக்கு இலவசமா நிலம் கொடுக்கணும் ஒரு வார்த்தை சொன்னா போய் தர ரெடியா இருக்கணும் ஆனா அதுக்கு பெரிய வேலை கொடுக்கணும் இப்படி கையை கட்டி நிக்கணும் உங்களுக்கு ஒண்ணு பேச முடியாது நாங்க வாங்கிட்டா என்ன வாயிரு உங்களுக்கு ஒரு பிரச்சனைடா குரல் கொடுக்க முடியாது கண்டிக்க இயலாது சமுதாயத்துக்கு குரல் கொடுக்கற நமக்கு வேலை பேச ரெடியா இருக்கணும் வேலை போக ரெடியா இல்ல தௌகிஜமா வேலை கொடுக்க ரெடியா தான் இருக்கிறான் என்ன வேலை உங்களுக்கு வேணும் பணம் வேணுடா பணம் வாங்கலாம் பதவி வேணா பதமா பதவி வாங்கலாம் எதுவுமே கிடையாது இப்படி நீங்க பாக்குற இத்தனை வருஷமா இத வச்சு இந்த உலக கூட்டம் ஒரு ஒரு கூட்டத்தை அதிகமா கூட்டக்கூடிய ஒரு இயக்கமா நம்ம தான் இருக்கிறோம் யாரும் இந்த தவி ஜமாத்து கூட்டுற மாதிரி கூட்டினது இல்ல மக்கள் நம்புறாங்க அதே மாதிரி தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்றாங்க எப்படி பிரச்சாரம் பண்றாங்க நம்மளும் பிரச்சாரம் பண்ணுவோம் ஒரு நேரத்தில் ஒரு ஆள் ஆதரிப்போம் எங்க லாபத்துக்கு ஆதரிக்க மாட்டோம் என்னென்ன ஆதரிப்போம் மக்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு சைடு ஆதரிப்போம் ஆதரிச்சா அவங்க மேடையில் நம்ம ஏற மாட்டோம் தனி மேட தான் போடுவோம் அங்க ஏத்தி விட்டா என்ன ஒண்ணு பேசிட்டு போயிருவான் ஆடல் பாடல் இடம் கொடுக்க மாட்டோம் கச்சேரிக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அந்த தனித்தன்மையை விட்டு கொடுக்காம நம்ம என்ன செய்யறோம் நடத்துற காட்சியை பாக்குறோம் இவன் என்ன செய்யுமா மீலாதுன்னு மார்க்கத்தின் பேர்ல நடத்துற ஒரு நிகழ்ச்சியை கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு ட்ரம் வாசிக்கிட்டு யானைப்பட குதிரைப்படைய வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சு துடைக்கு மேலே கையில மடிச்சு கட்டிக்கிட்டு இந்த பட போதுமா அந்த பட போதுமா என்ன செய்யறான் இதெல்லாம் இஸ்லாத்தின் பேரால் நடக்கக்கூடிய ஊர்வலங்கள் நீங்க பாக்குறீங்க தௌஹி ஜமாத்தில் அதெல்லாம் நம்ம பார்த்தோமா ஒருத்தர் சொன்னாங்க அதிகாரிகள் சொன்னாங்க இந்த தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு போட்டீங்க மாநாடு போட்டா ஆச்சு என்னன்னு கேட்டா இந்த வந்தவன்லாம் ஒரு சாரார் உங்களை திட்டிட்டு போனாங்க என்ன திட்டு போனாங்கன்னா பீடி சிகரெட்டு காரங்க நிறைய கொண்டாந்து கடையை போட்டிருக்காங்க என்னங்க ஒரு பீடி விற்கல ஒரு சிகரெட் விற்கல ஒருத்தம் கூட இருக்க மாட்டானுங்களா பீடி குடிக்கிறவங்க என்ன கூட்டவீங்க என்று அவங்க சொன்னதாக உளவுத்துறை அதிகாரி நம்மள்கிட்ட சொல்றாரு அப்ப என்ன மாதிரியான ஒரு தாக்கம் இன்னைக்கு மக்கள்கிட்ட ஏற்பட்டு இருக்கு பாத்தீங்களா இவ்வளவு பெரிய டாஸ்மாக கடை அந்த கும்பகோணத்துல மாநாடு நடத்தணுமே அப்ப சொன்னாங்க டாஸ்மாக கடை எல்லாம் குவிச்சுட்டானுலாம் முஸ்லிம்கள்லாம் பாய் விட பெரிய பேரணி நடத்துறாங்க சரக்கு ஸ்டாக் வைடான்னு கடையில பார்த்தா எப்ப உள்ள பேரணி நாள மக்கள் நடமாட்டில் நம்ம ஒன்று போயிட்டு இருந்தோமா ஒரு உறுப்பையே குடிக்க மாட்டானா அந்த மாதிரி எப்படி எல்லாம் ஆக்கிதான் இதெல்லாம் நீங்க இப்படி வெளியே இருந்து பாருங்க சௌகரிய மாத்திரம் நாங்க சொல்றோம்னு பாக்காதீங்க வித்தியாசத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம் பெரிய மார்க் ஆராய்ச்சிலாம் அதுக்கு தேவை கிடையாது அப்படி மேலோட்டமா நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃபரெண்டா தான் இருக்கிறாங்க அதுக்காண்டி ஹண்ட்ரட் பெர்சன்ட் நாங்க சுத்தம்லாம் கிடையாது தகுதி ஜமாத்திலையும் மிஸ்டேக் உள்ளவங்க இருப்பாங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது கம்மியா இருப்பாங்க குறைய இல்லைன்னா இல்லை இங்க உள்ளவங்க போட சில தப்பு செய்யற மாதிரி இருப்பான் சில ஒருங்க வாங்கின கண்ட கொடுக்காத நாலு பேருக்கு தான் செய்வான் வாப்பா சொல்லிட்டாரு வரதட்சணை வாங்கிட்டு கூட ஒருத்தன் இருப்பான் ஆனா பொறுப்பு ஒன்று தூக்கிடுவோம் அது ஒரு விஷயம் அப்படி ஒன்னு ரெண்டு நீங்கள் பார்க்கலாமே தவிர நீ எப்படி பார்க்கணும் நூறு சதவீதம் நல்ல வேண்டும் எங்கேயும் பார்க்க இயலாது அது மழக்க தான் கொண்டாந்து இறக்கணும் மனுஷனை கொண்ட ஒரு ஜமாத்துல என்ன செய்ய முடியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிசுத்தம் யாரையும் கொண்டாந்து காட்ட இயலாது இருக்கிறதுல நீ பெயில் ஆகும் போது நாங்க பாஸ் ஆகிற மார்க் வாங்குறோமா இல்லையா நீ பத்து மார்க் பதினஞ்சு மார்க் வாங்க முடியாம இருக்கிற நாங்க ஒரு நாற்பதாவது எடுக்கிறோமா இல்லையா அதுதான் மேட்ரு அப்ப எது பாஸ் ஆகுறதுல இருந்துகிட்டு போங்க நீங்க எங்களை விட நல்ல நல்ல நிலைக்கு நீங்க வாங்க வந்து ஜமாத்த கையில் எடுத்து நல்லபடியா கொண்டு போங்க இதை விட வேற எந்த ஜமாத்து நல்லா இருக்கு நான் வந்து முதலாள சேர்ந்துக்கிறேன் நான் சொல்லக்கூடிய இந்த ஒப்பிட்டு பார்த்து இந்த உங்களை விட இந்த ஜமாத்து நல்லா இருக்குன்னு சொல்லுங்க நான் சாதாரண உறுப்பினராக வந்து சேர்ந்து ரெடியா இருக்க அடிப்படை வழங்குதா அதுதான் அடிப்படை வழங்கின